புதிய ஜெனரேஷனையும் அதே மாதிரி இப்போ உள்ள ஸ்கூல் கட்டமைப்புகளையும் பார்க்கிற நேரம் பிள்ளைகள் ஆகவும் பயமாக இருக்குது. இது வரைக்கும் இருந்தது பிள்ளைகள் பொதுவாக ஜென்ஸ் டீச்சர்ஸ் மார்ட்ட இருந்து பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்கிறது தான் ஒரு சவாலாக இருந்துச்சு. இப்ப இந்த புதிய ஜெனரேஷன்ல பிள்ளைகள் லேடி டீச்சர்ஸ் மார்ட்ட இருந்து பாய்ஸை பாதுகாக்கிறது பெரியதொரு சவால். ஒரு கலாச்சாரம் கட்டி எழுப்பக்கூடிய, ஒரு கலாச்சாரம் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு இடம் தான் பிள்ளைகள் பாடசாலை. ஒரு ஜெனரேஷன் உருவாகிற இடம் தான் பாடசாலை. அந்த இடத்துல பிள்ளைகள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்தா அதுக்கு பிறகு வார ஜெனரேஷன், அதுக்கு பிறகு வார கலாச்சாரம் அவ்வளவு பிள்ளைகள் மாற்றம் அடைஞ்சு போயிடும். ஆகவே பிள்ளைகள் அதை நாங்க பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. பிள்ளைகள் நீங்க போன் பாவிக்கிற நேரம் பிள்ளைகள் மிக கவனமாக இருக்கணும். இந்த போனை பத்தி, சோசியல் மீடியாவை பத்தி, போன்ல நடந்து கொள்ற முறையை பத்தி நான் அடிக்கடி கிளாஸ்ல நான் ஞாபகப்படுத்திருக்கிறேன். போன் நினைச்சா பிள்ளைகள் ஒரு பிள்ளைய வாழ வைக்கவும் மேலும் அதே பிள்ளையிட உயிரை மானத்தை எடுக்கவும் மேலும். நிறைய லேடி டீச்சர்ஸ் மார் அவங்களோட உடைகளை பார்த்தா பிள்ளைகள், அவங்களோட செயற்பாடுகளை பார்த்தா பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைக்கு வழிகாட்டுற மாதிரி அல்ல. பாய்ஸ் ஸ்கூலுக்கு போற நேரம் லேடி டீச்சர்ஸ் மார் அவங்க இயலுமான அளவு ஒரு முன்னுதாரணமாக நடந்து கொள்ளணும். அதை விட்டு போட்டு அரைகுறையாக ஆடை அடைஞ்சு மேக்கப் போட்டு போற நேரம் பிள்ளைகள் அங்க உள்ள பாய்ஸ் சும்மாவே ஈர்க்கப்படுவாங்க. யாரை ஈர்ப்பதற்காக அந்த டீச்சர்ஸ் மார் அப்படி நடந்து கொள்றது? டீச்சர்ஸ் மாரோட ஒரு லிமிட்டாக பழகுங்க. டீச்சர்ஸ் மாரோட ஒரு கெப் வச்சு பழகுங்க. பிள்ளைகள் நீங்க ஆம்பளை பிள்ளைகளோ பொம்பளை பிள்ளைகளோ எந்த ஒரு டீச்சர்ஸோடையும் வலிஞ்சு பேசாதங்க. எங்கட தாய் தகப்பனுக்கு அடுத்ததாக எங்கட மனசுல இருக்கிறார்கள் டீச்சர்ஸ். அப்ப தாய் தகப்பனுக்கு கொடுக்கிற மரியாதை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட நீங்க எல்லை மீற போகக்கூடாது. இறந்த ஒரு மனிதன் இந்த உலகத்துல எப்படி நடக்கிறான், நடந்து கொள்வான் என்பதை நாங்க நினைச்சு கிரியேட் பண்ணி ஏஐல அதை வெளியிடலாம். ஆகவே பிள்ளைகள் டீச்சர் மாரோட இந்த பிள்ளைகள் லேட் நைட்ல எக்காரணம் கொண்டு பிள்ளைகள் எந்த ஒரு டவுட்டும் கிளியர் பண்ண போகவானாம். அது ஆம்பளை பிள்ளைகளாக இருக்கலாம், பொம்பளை பிள்ளைகளாக இருக்கலாம். டீச்சர்ஸ் மாரோட பிள்ளைகள் எக்காரணம் கொண்டு பிள்ளைகள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வீடியோ கால் மூலம் பேச வேண்டாம். இதை முற்றாக தவிர்த்துருங்க. டீச்சர்ஸ் மாருக்கு பிள்ளைகள் உங்களுக்கு கிளாஸ் டைம்ல உங்களுக்கு டவுட் இருந்தா ஏழு மாணவர்கள் கிளாஸ் டைம்ல பிள்ளைகள் நீங்க உங்களோட டவுட்டை உடனே கிளியர் பண்ணிட்டு போங்க. இந்த போய் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த டீச்சர் மார் நாலு பேரோடையும் வீடியோ கால்ல பேசி அதை அப்படியே ரெக்கார்ட் பண்றாங்க. ரெக்கார்ட் பண்ண பிள்ளைகள் போன்ல இருக்கு. இது மிச்சம் காலம் பேசிட்டு இருக்கு பிள்ளைகள். ஒரு தவறு செய்யற நேரம் பிள்ளைகள் எங்களை யாரும் சொல்லாட்டி அந்த தவறு தவறாக எங்களுக்கு விளங்காது. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தொடரும். எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டுப்பட்டு மானம் போனதுக்கு பிறகு பிள்ளைகள் அங்கால உயிரை மாய்க்கிறதுல வேற எதுவும் இல்ல முடியும். அந்த பொடி இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் இவன் போன் எடுத்து நாலு பேர் வீடியோவும் அப்படியே தூக்கி சோசியல் மீடியால போட்டு விட்றான். நீங்க யாரையாவது நம்பி வாட்ஸ்அப் மெசேஜ் போடுறது, வாட்ஸ்அப்ல போட்டோஸ் போடுறது, வாட்ஸ்அப்ல வீடியோஸ் அனுப்புறது உங்களுக்கே திருப்பி அடிக்கும் பிள்ளைகள். அந்நேரம் மானம் மட்டும் இல்ல உயிரும் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. மிச்சம் கவனமாக இருங்க.